وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد. عن أم المؤمنين أم عبد الله عائشة رضي الله عنها قالت: قال رسول الله صلى الله عليه وسلم: من أحدث في أمرنا هذا ما ليس منه فهو رد. رواه البخاري ومسلم. எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே. ஸலவாத்தும் சலாமும் இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவரது குடும்பத்தினர்கள் மீதும், அவரது வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த சத்திய உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஸலஃபு சாலிஹீன்கள், கண்ணியமிக்க இமாம்கள் மற்றும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வுடைய மாபெரும் அருளால், அவனது பெரும் கிருபையால் ரமதான் மாதத்தை அடைந்து நான்கு தராவீஹ் முடித்துவிட்டு, நான்காவது தராவீஹ் முடித்துவிட்டு இப்பொழுது நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய இபாதத்துகளை, நம்முடைய நோன்புகளை, நம்முடைய தான தர்மங்களை, நம்முடைய இன்னும் பிற வணக்கங்களை ஏற்றுக்கொண்டு அதற்கு நிறைவான கூலியை இம்மையிலும் மறுமையிலும் தந்தருள் புரிவானாக என்று பிரார்த்தனையாக எனது இந்த சிறிய உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். அல் அர்பாவுன் அன் நவவியாவுடைய ஐந்தாவது ஹதீஸை உங்களுக்கு முன்னால் நான் வாசித்து காண்பித்தேன். உம்முல் முஃமினீன், இறை விசுவாசிகளின் தாய் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் அஹ்தஸ ஃபி அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். எவர் ஒருவர் நமது இந்த மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை புதிதாக உருவாக்குகின்றாரோ, அது அல்லாஹ்விடத்தில் நிராகரிக்கப்படும், ரத்து செய்யப்படும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் பித்அத்துகளை குறித்து, இஸ்லாத்தில் நூதனங்களை ஏற்படுத்துவதை குறித்து இந்த ஹதீஸ் தெளிவான ஒரு சான்றாக இருக்கின்றது. மார்க்கம் என்றால் எது? மார்க்கம் என்றால் காலல்லாஹ் வ கால ரசூல். எது அல்லாஹ் கூறினானோ, எது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்களோ, அதுதான் மார்க்கம். அந்த மார்க்கத்தை சஹாபாக்கள் எப்படி புரிந்து கொண்டார்கள் என்பதை ஒரு அளவுகோலாக வைத்து நாம் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும்.
இமாம்கள் அவர்கள் தங்களுடைய காலத்தில் அவர்களுடைய சூழ்நிலையில் அவர்கள் பார்த்த சில விஷயங்களை ஆய்வு செய்தார்கள், இஜ்திஹாத் செய்தார்கள், சில சட்டங்களை சொன்னார்கள். அகீதாவிலே இஜ்திஹாத் செய்யவில்லை. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இமாம்களை பொறுத்தவரையில் அவர்கள் இஜ்திஹாத் செய்தது மசாயில்களுடைய விஷயத்தில், அகீதாவுடைய விஷயத்தில் இஜ்திஹாத் செய்யவே முடியாது. ஏனென்றால் அது தௌகீஃபியா. தௌகீஃபியா அப்படின்னா எவ்வாறு நமக்கு சொல்லப்பட்டுள்ளதோ அவ்வாறே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். புதிதான ஒன்றை மார்க்கம் என்று நினைத்து அல்லாஹ்விடம் கூலியை எதிர்பார்த்து நாம் செய்ய வேண்டும் என்றால் அது மார்க்கத்தில் அதற்கான ஆதாரம் இருக்கணும், அதற்கான சான்று இருக்கணும். அப்படி இல்லாத ஒன்று கண்டிப்பாக அது பித்அத் என்று கருதப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒவ்வொரு ஜும்மாவிலும் குல்லு பித்அத்தின் ضலாலா வ குல்லு ضலாலத்தின் ஃபின்னார், ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்று எச்சரிக்கை செய்திருக்கின்றார். அப்ப பித்அத்துகள் நாம் அது எந்த வடிவத்தில் இருந்தாலும் அது ஏற்றுக்கொள்ள முடியாது. பித்அத் செய்யக்கூடியவர்களுடைய எண்ணம் எவ்வளவு இஹ்லாஸான அடிப்படையில் இருந்தாலும் அது சுன்னாவுக்கு மாற்றமாக இருப்பதினால் அது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப்படாது. நாம் நேற்று பார்த்தோம், ஒரு அமல் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் இரண்டு நிபந்தனைகள், ஒன்று இஹ்லாஸ் இருக்கணும், இன்னொன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாவின் அடிப்படையில் அது இருக்கணும். இப்படி சொல்லும் பொழுது சில பேர் என்ன செய்வாங்க, இது நபிகள் நாயகத்துடைய காலத்துல இந்த மாதிரி மைக் இருந்ததா, நபி ஸல்லல்லாஹு காலத்துல இந்த மாதிரி வந்து ஏசியில உட்கார்ந்து பயான் பண்ணாங்களா என்றெல்லாம் என்ன செய்வாங்க, குதர்க்கமாக சில வாதங்களை வைப்பாங்க. இது இபாதத்துக்குள்ள வருமா இல்ல உலகம் சார்ந்த விஷயங்களுக்குள்ள வருமா அப்படிங்கிற ஒரு அடிப்படை அறிவை கூட இல்லாத மக்கள் தான் இவ்வாறான குதர்க்கமான சந்தேகங்களை முன்வைப்பார்கள். இது மக்களை, பாமர மக்களை ஏமாற்றுவதற்கு, பாமர மக்களை வழிகெடுப்பதற்காகத்தான் இவ்வாறான முயற்சி செய்கிறார்கள். இங்கே இன்னொரு முக்கியமான ஒன்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பிதஅத் என்பது அமல் உடைய விஷயத்தில் இருந்தால் மட்டும்தான் அது பிதஅத்தா என்றால் கிடையாது. அது அகீதாவில் வந்தாலும் அது பிதஅத் தான். அதாவது அமல் ரீதியான பிதஅத்துகள் நிறைய நாம் பார்த்து வருகின்றோம்.
அமல், அதாவது ஃபாத்திஹா ஓதுவது, மௌலூத் ஓதுவது, ஃபர்தான தொழுகைக்கு பிறகு கூட்டு துவா ஓதுவது, இது எல்லாமே பித்அத்துகள் தான். ஆனால் இந்த அமல் ரீதியான பித்அத்துகளை விட மோசமானது அகீதா ரீதியான பித்அத். அகீதாவில் ஒரு புதிய கருத்தை சொல்வது. இன்றைக்கு ஹதீஸ் மறுப்பு கொள்கை என்று ஒன்று பிஜேபியினராலும் அவர்களுடைய அந்த ஜமாத்தினர்களாலும் உருவாக்கப்பட்டு அகீதாவில் புதிய புதிய விஷயங்களை மக்களுக்கு அறிமுகப்படுத்தி ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஒரு சஹீஹான ஹதீஸ், அதற்கான அளவுகோல் என்ன என்று சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, அதனுடைய அறிவிப்பாளர்கள் எல்லாருமே நம்பகமானவர்களாக இருக்கணும், எல்லோரிடத்திலும் மரண சக்தி சரியாக இருக்கணும், அது ஷாஸாக இருக்கக்கூடாது. ஷாஸ் அப்படின்னா பல நம்பகமான முஹத்திசீன்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்துக்கு எதிராக ஒரு நம்பகமான அறிவிப்பாளர் ஒரு கருத்தை சொல்வது, இது ஷாஸ், ரேர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான இதாக இருக்கக்கூடாது, அதுல இல்லத் இருக்கக்கூடாது, அதாவது அதுல பலகீனங்கள் இருக்கக்கூடாது என்றெல்லாம் இருக்கு. இப்போ புதுசா ஒரு கருத்து, ஒரு அளவுகோல் வைக்கிறாங்க இந்த காலத்துல. அது என்னன்னா, சஹீஹான ஹதீஸ் என்றால் அது நம்முடைய பகுத்தறிவுக்கு முரண்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்து, புதிதான ஒரு கருத்து வைக்கிறாங்க. இது எவ்வளவு ஆபத்தானது. கைப், அப்போ கைப் எல்லாமே அடிபட்டு போயிருமே. மறைவான பல விஷயங்கள் நம்ம பகுத்தறிவுக்கு அது ஒத்து வராது, அது நம்முடைய பகுத்தறிவு ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்கின்றன. அப்படின்னா இப்ப தஜ்ஜாலை குறித்து நம்ம வந்து நிறைய ஹதீஸ்கள் பார்க்கிறோம். உலகத்துலதான் தஜ்ஜால் இருக்கான்னு சொல்லிட்டு, ஆனா யாராவது கண்டுபிடிக்க முடியுதா? அது நம்முடைய பகுத்தறிவு ஏற்றுக்கொள்கிறதா? யாஜூஜ் மாஜூஜ் இந்த உலகத்துல தான் இருக்காங்க, ஏதோ ஒரு தீவுல அவங்க அடைக்கப்பட்டிருக்காங்க. துல்கர்னைன் அவர்களால் ஒரு தடுப்பு ஏற்படுத்தப்பட்டு அவர்களும் இந்த உலகத்துல தான் இருக்காங்க, மறுமைக்கு அருகில் அவங்க வருவாங்க. இது நம்முடைய அறிவு ஏற்றுக்கொள்கிறதா? அப்போ இந்த இடத்துல நம்முடைய பகுத்தறிவுக்கு எந்த விஷயமும் கிடையாது, எந்த ஒரு ஆதாரமும் நாம் எடுக்க முடியாது. பகுத்தறிவு வைத்துதான் மார்க்கத்தை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒருபோதும் இங்கே ஏற்படுத்தவில்லை. மாறாக சமிஅனா வ அத்தானா, செவியேற்றோம் கட்டுப்பட்டோம். அது எனக்கு புரிந்தாலும் சரி, அது புரியாவிட்டாலும் சரி, நான் அதை ஏற்றுக்கொள்வேன். இதற்கு சஹாபாக்களுடைய புரிதல் ரொம்ப அவசியம் என்பதற்கு ஒரு ஹதீஸை நாம் பார்க்கலாம். என்ன அப்படின்னா, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் என்னன்னா, லவ் கான தீனு பிர்ராய் லகான அல்-மஸ்ஹு அலல் அஸ்ஃபலி அஃதலு மின் அஅலா வலாக்கின்னி ரஅய்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யம்ஸஹு அலா அஅலா. இந்த மார்க்கம் பகுத்தறிவை வைத்து அடிப்படையாக வைத்து புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழல் இருந்திருந்தால், பகுத்தறிவை வைத்துதான் இந்த மார்க்கமே புரிந்து கொள்ள முடியும் என்று இருந்திருந்தால், மசா செய்யும் போது, காலுறையின் மீது மசா செய்யும் போது கீழ்பகுதியில செய்வது மேல் பகுதியில செய்வதை விட சிறந்ததாக இருந்திருக்கும். ஏனென்றால் நாம் நடக்கும்போது நம்முடைய கீழ்பகுதியில தான் தூசிப்படும், அழுக்குப்படும். ஆனா அல்லாஹ்வின் தூதர் என்ன சொல்லியிருக்காங்க? நீங்க உது செய்யும் போது உங்களுடைய உது செய்த நிலை நீங்கள் வந்து காலுறைகள் அணிந்திருந்தா, சாக்ஸ் அணிந்திருந்தா நீங்க என்ன செய்யணும்? மறுபடியும் அதை கழற்றி நீங்க கழுவ வேண்டிய அவசியம் இல்லை. அது மேல் பகுதியில நீங்க வந்து துடைத்தால் போதும். ஈரமான கையால் அதை துடைத்தால் போதும். எங்கே துடைக்கணும்? மேல் பகுதியில் துடைக்கணும். இங்க லாஜிக் கிடைக்குது. இங்க பகுத்தறிவுக்கு என்ன இல்லை, எந்த ஒரு இடமும் கிடையாது. ஆகையால சுப்ஹானல்லாஹ், அல்லதீன யுமினூன பில் கைப் வயுகீமூன ஸலா. மூமின்கள், முத்தகீன்கள் எப்படிப்பட்டவர்கள்? கைபான விஷயங்களை அவர்கள் அப்படியே ஏற்றுக்கொள்வார்கள், நம்பிக்கை கொள்வார்கள். அகீதாவில் புதிய கருத்தை யாரெல்லாம் ஏற்படுத்தினார்களோ அவர்கள் எல்லாம் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ என்கின்ற அந்த பட்டியலிருந்து வெளியே போயிட்டாங்க. அது முஅத்தஸிலாக்கள், ஹவாரிஜிகள், கதரியாக்கள், ஜஹ்மியாக்கள் என்று ஒரு பெரிய பட்டியல் இருக்கின்றது. இவங்களுடைய பிரச்சனை என்ன? இவங்க அகீதால புதிய கருத்துக்களை கொண்டு வந்தாங்க. அப்போ அகீதாவுல புதிய ஒரு விஷயத்தை, புதிய சிந்தனையை நாம் கொண்டு வரவே முடியாது. அப்படி கொண்டு வந்தால் அது பிதஅத். அது அமல்ல செய்யப்படக்கூடிய பிதஅத்தை விட ஆபத்தானது. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்துல ஒருவர் வந்து இஸ்திவா பற்றி கேட்கிறார். அல்லாஹ் ரஹ்மான் அர்ஷ்ல உயர்ந்திருக்கின்றான் என்று வருகின்றது, அது எப்படி என்று கேட்கிறார். உடனே அவருடைய முகமெல்லாம் மாறுது. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய முகம் மாறுகிறது. என்ன சொல்றாங்க? அல் இஸ்திவாவு மஅலூமுன் வல் கைஃபு மஜ்ஹூலுன் வஸ்ஸுவாலு அன்ஹு பித்அத்துன் வல் ஈமானு பிஹி வாஜிபுன். அல்லாஹ் அர்ஷ்ல உயர்ந்திருக்கிறான், அது குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கு, நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அது எப்படி உயர்ந்திருக்கான் அது யாருக்குமே தெரியாது. இதை பற்றி கேள்வி கேட்பது பிதஅத் என்று சொல்கிறார்கள். இது அகீதாவில் ஏற்படக்கூடிய பிதஅத். இது வல் ஈமானு பிஹி வாஜிப்.
இதுல ஈமான் கொள்ளணும், அதுதான் நமக்கு அவசியம் என்று சொல்லி சொல்லி சபையிலிருந்து அவரை வெளியேற்றினார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் அக்பர். ஆகையால பிதாத்துல இந்த ரெண்டு வகையை முதல்ல கவனிக்கணும். ஒன்று அகீதால ஏற்படக்கூடிய பிதாத், இன்னொன்னு அமல் ரீதியான பிதாத். இன்னொரு பிதாத்துடைய வகை இருக்கு. அது என்ன அப்படின்னா பிதா முகஃபிரா, பிதா கைர் முகஃபிரா. பிதா முகஃபிரா என்றால் சில பிதாத்துகள் அது குஃப்ர்ல கொண்டு போய் விட்டுரும். சில பிதாத்துகள் குஃப்ர்ல கொண்டு போய் விட்டுரும். இப்ப தாயத்து அணிவது அது பிதாத்து தான், அது குஃப்ர்ல கொண்டு போய் விடக்கூடிய பிதாத். ஜமாத் தொழுகைக்கு பிறகு கூட்டு துவா செய்வது அதுவும் பிதாத்து தான், அது முகஃபிரா கிடையாது, அது கைர் முகஃபிரா, குஃப்ர்ல கொண்டு போய் விடாது அது. ஆனா தாயத் என்பது அது என்ன செய்யும், குஃப்ர்ல கொண்டு போய் விட்டுரும். இப்படி பிதாத்துடைய இன்னொரு வகையும் நாம் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஆகையால நம்மை குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில நமக்கு எது மார்க்கமாக சொல்லித் தரப்பட்டிருக்கின்றதோ அதை சரியான கருத்துக்களை நாம் ஏற்று செயல்படக்கூடியவர்களாக நாங்கள் இருக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். இதுதான் இந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கு. சரி, பிதாத் செய்தால் என்ன ஆகும்? இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَنْ تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ. சூரா நூறுடைய கடைசி வசனங்கள்ல வரக்கூடிய ஒரு வசனம் இது. எவர் ஒருவர் பிதாத்துகள் செய்கிறார்களோ அவர்கள் கண்டிப்பாக அவர்களுக்கு ஒரு சோதனை வந்து பிடித்துவிடும். சோதனை என்ன? அவர்கள் ஷிர்க்ல போய் விழுந்துருவாங்க. பிதாத்துல போய் விழக்கூடியவர்கள் ஷிர்க்ல போய் விழுந்துருவாங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பிதாத்து செய்த நிலையிலே பல நல்ல அமல்கள் அவர்கள் செய்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் அதற்கு எந்த ஒரு கூலியும் கிடைக்காம அல்லாஹ்விடத்துல கை சேதம் அடைந்தவர்களாக, நஷ்டம் அடைந்தவர்களாக அவர்கள் ஆகிவிடுவார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா அல் கஹஃபுடைய 18வது அத்தியாயத்துடைய 103, 104, 105 ஆகிய வசனங்கள் நமக்கு சொல்லி காண்பிக்கின்றன. உலகத்துல நல்ல அமல்கள் செய்வாங்க, ஆனா அந்த அமல்கள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுமா? ஏற்றுக்கொள்ளப்படாது. சரி, மறுமை நாளில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அல் ஹவுதுல் கௌசர், கௌசர் என்கின்ற அந்த தடாகத்தில் நின்று கொண்டு தன்னுடைய உம்மத்தினர்களுக்கு அவர்கள் அதிலிருந்து நீர் புகட்டுவார்கள். அந்த நேரத்தில் சிலர் வருவாங்க, வானவர்கள் அவர்களை அப்படியே இழுத்து கொண்டு போவாங்க. அவங்கள வந்து அங்கே வர விடாம அப்படியே அங்கிருந்து தள்ளி கொண்டு போவாங்க. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தன்னுடைய உம்மத்தினர்களை பார்த்து அடையாளம் கண்டுகொள்வார்கள். என்னுடைய உம்மத்தினர்கள் தான் இவங்க, ஏன் நீங்க இழுத்துட்டு போறீங்க அப்படின்னு சொல்லும்போது, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் உங்களுக்கு பிறகு இந்த மார்க்கத்தில் புதிய கருத்துக்களை உருவாக்கியவர்கள், பித்அத்துகளை உருவாக்கியவர்கள் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், சுஹ்கன் சுஹ்கன் லிமன் கய்யர பஅதி தீனி. எனக்கு பிறகு என்னுடைய மார்க்கத்தில் யார் புதிதான காரியங்களை உருவாக்கினார்களோ, என்னுடைய மார்க்கத்தை யார் மாற்ற முயற்சி செய்தார்களோ அவர்கள் அப்புறப்படுத்தப்படட்டும் என்று அல்லாஹ்வின் தூதருடைய வாயால் இந்த வார்த்தைகளை அவர்களுக்கு சொல்லப்படும் என்றால் அது எவ்வளவு பெரிய ஒரு துர்பாக்கியம். நம்ம எல்லாருக்கும் அல்லாஹ்வுடைய தூதருடைய ஷஃபாஅத் கிடைக்கணும், பரிந்துரை கிடைக்கணும், ஹவுதுல் கௌசர்ல அவர்களுடைய கையால் நம்ம வந்து அந்த நீரை நாம் வந்து பருகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். அது அந்த ஆசை நமக்கு இருக்கும். அது வேணும் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்யணும்? நம்ம சுன்னத்தான அடிப்படையில் நம்ம செயல்படணும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். அல்ஹம்துலில்லாஹ், குர்ஆன் மற்றும் சுன்னாவை சலஃப் மன்ஹஜ் அடிப்படையிலே நாம் புரிந்து கொண்டு நாம் செயல்படணும் என்கின்ற இந்த பிரச்சாரம் ஜமியத் அஹ்லே ஹதீஸ் அது வந்து அல்ஹம்துலில்லாஹ் அது உருவாக்கப்பட்ட நாள் முதல் தொடர்ந்து தன்னுடைய இந்த கொள்கையை எந்த ஒரு தடுமாற்றம் இல்லாமல், எந்த ஒரு தளர்வுகள் இல்லாமல் மாஷா அல்லாஹ் தொடர்ந்து குர்ஆன் ஹதீஸை பரப்பிக் கொண்டிருக்கின்றது. பல ஜமாத்துகள் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் உருவாக்கப்பட்டன. ஆனால் அவர்கள் தடம் புரண்டு விட்டன. சரியான புரிதல் இல்லாததனால் அல்லது சரியான இல்ம் அவர்களிடத்தில் இல்லாததனால் அவர்கள் வழி தவறி எங்கெங்கேயோ போய்விட்டார்கள். ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் இன்றளவும் இன்ஷா அல்லாஹ் மறுமை நாள் வரைக்கும், மறுமை நாள் வரைக்கும் இந்த ஜமாஅத் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையிலே, அதாவது உலமாக்களை மனிதர்களை வைத்து கொள்கையை ஏற்றுக்கொள்ளாமல் கொள்கையை வைத்துதான் அதனுடைய அறிஞர்கள் யார், அதனுடைய நபர்கள் யார் என்பதை மக்களுக்கு தெளிவாக எடுத்து உரைக்கக்கூடிய ஒரு ஜமாத். மக்களை வைத்து கொள்கையை நாம் ஒருபோதும் பார்க்கக்கூடாது. இவர் நல்லா பேசுறாரு, எனவே இவருடைய கொள்கை சரியா இருக்கும், அப்படி அல்ல. பல மக்கள் வந்து ரொம்ப சுவாரஸ்யமா பேசுவாங்க, ரொம்ப வசீகரமா பேசுவாங்க. ஆனா அது சில நேரங்கள் அவர்கள் தவறான வழிக்கு கொண்டு போயிடுவாங்க. காரணம், அவர்களிடத்துல பேச்சு மட்டும்தான் இருக்கும், சரியான இல்ம் இருக்காது. எனவே இஅரிஃபில் ஹக்க தஅரிஃப் அஹ்லஹு. நீங்க சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள், அதை வைத்து நீங்கள் அது உண்மையான அறிஞர்கள் யார் என்பதை நீங்கள் கண்டுகொள்வீர்கள் என்று உலமாக்கள் நம்முடைய சலஃபுகள் சொன்ன அடிப்படையில குர்ஆன் சுன்னாவை சரியாக சொல்லக்கூடிய ஒரு ஜமாஅத்தாக ஜமியத் அஹ்ல் ஹதீஸ் இருக்கின்றது. குர்ஆன் ஹதீஸை இன்ஷா அல்லாஹ் மறுமை நாள் வரைக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னது போல, லா தஸாலு தாயிஃபத்தும் மின் உம்மதி மன்சூரத்துன் அலல் ஹக். ஒரு ஜமாஅத் இருக்கும், ஒரு ஜமாஅத் இருக்கும், அது மறுமை நாள் வரைக்கும் தொடர்ந்து சத்தியத்தில் பயணிக்கும். அந்த ஜமாஅத் யார்? சஹாபாக்களுடைய நபிகள் நாயகம் சனுடைய அந்த வழியில நடக்கக்கூடிய, அந்த பாதையில நடக்கக்கூடிய ஜமாஅத்தாக அல்ஹம்துலில்லாஹ் இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே நாம் இந்த கொள்கையை சரியாக பின்பற்றி இந்த ஜமாஅத்தோடு சேர்ந்து நாம் பயணிக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஜமாஅத்துடைய உலமாக்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக, அவர்களுக்கு உதவி செய்வானாக. இந்த சத்திய கொள்கையை உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பாக்கியத்தை நாம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. எல்லா விதமான பிதஅத்துகளை விட்டும், ஷிர்கான காரியங்களை விட்டும், அனாச்சாரங்களை விட்டும், மாற்று மத கலாச்சாரங்களை விட்டும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் பாதுகாத்தல் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.